துலா ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. துலா ராசி நேயர்களே, இன்று திங்கட்கிழமை வருகின்ற திங்கள் வரை பொதுவாக துலா ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், அது பொதுவான பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக துளாராசி பொறுத்த வரைக்கும் வாரத்திலே ஆரம்ப நாட்களில் இப்பொழுது இந்த துளாராசி நேயர்களுக்கு ஆரம்பிக்கின்ற இந்த வாரத்திலேயே உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும். துளாராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாயும் சந்திரனும் சஞ்சாரம் செய்யும். அதே மாதிரி பூர்வ புண்ணியம்னு சொல்கிற 5ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி துளாராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குருவும் புதனும் இருக்கிறது ஒரு பெரிய பலம். பொதுவாக ராசிநாதன் சந்திரன் 12ல் விரயத்தில் இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குருவும் புதனும் சுபகிரகம் பெற்றிருப்பதால் உங்களுக்கு ஒரு பெரிய பலமாக அது அமையும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சாதகமான வாரம் மாதிரி சொல்லலாம். அதாவது பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில சில தடங்கல்கள் வரும். ஆனால் அது உங்களுக்கு கைகூடும். இப்போ இன்றைக்கி பணம் வரலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஆனால் அந்த பணம் நாளைக்கு வந்துடும். அதனால் அது ஒரு சாதகமான வாரமாக தான் இது உங்களுக்கு இருக்கும். பொதுவாக மனதுக்காரகன் சந்திரன் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் அம்மாவுக்கு அல்லது கூட பிறந்தவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் சங்கடங்கள், பிரச்சனைகள் அந்த மாதிரி வரும். இல்லை அவங்க மூலியமாக எங்களுக்கு பிரச்சனை வர்ற மாதிரி ஒரு இருக்கும். ஆனால் அதெல்லாம் பெரிய பிரச்சனைகள் இருக்காது, அது நல்லபடியாக முடிஞ்சிடும். அதனால் துளாராசினருக்கு இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சாதகமான நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாரமாக இது இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்விலே வெற்றி அடைய நாங்கள் உங்களை வேண்டுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.